பிறந்தநாள் விழாவில் பனை மரக்கன்றுகளை வழங்கி நூதன முறையில் பிரச்சாரம். அழிந்து வரும் கிராமிய கலைகளான பொய்க்கால் குதிரை, மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் என ஊர்வலம் நடத்தி கோலாகலமாக நடந்த பிறந்தநாள் கொண்டாட்டம். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திரைப்பட நடிகர் ரோபோ சங்கர் குழந்தையுடன் உற்சாக நடனமாடி மகிழ்ந்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடம் அருகே தனியார் திருமண மண்டபத்தில் நரேந்திரன் மற்றும் பூங்குழலி தம்பதியரின் 6 வயது மகன் சித்தார்த் பிறந்தநாள் கொண்டாட்டம் நடைபெற்றது. சித்தார்த்தின் பெற்றோர்கள் அழிந்து வரும் நிலையில் உள்ள கிராமிய கலைகளான பொய்க்கால் குதிரை, மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் உள்ளிட்டவைகளை மீட்டெடுக்க தங்களால் முடிந்த உதவி செய்ய வேண்டும் என முடிவு செய்து தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெறும் அவரின் மகனின் 6வது பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கு வரவேற்பு நிகழ்ச்சியில் சிறப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு கிராமிய கலைகளான பொய்க்கால் குதிரை, மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் என பேண்டு வாத்தியம் மற்றும் தாரை தப்பட்டை வாத்தியங்களுக்கு நடனமாடியபடி ஊர்வலமாக பிறந்தநாள் கொண்டாடும் சிறுவனை அழைத்து வந்த நிகழ்ச்சி அனைவரையும் மெய் சிலிர்க்க வைத்தது. இந்த நிகழ்ச்சியில் திரைப்பட நடிகர் ரோபோ சங்கர் குடும்பத்தாருடன் வருகை தந்து சிறுவனை வாழ்த்தி சினிமா பாடலுக்கு நடனமாடி சிறுவனை மகிழ்வித்தனர். மேலும் சிறுவன் பிறந்தநாள் விழாவில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பனைமர விதைகளையும் வழங்கி பொதுமக்களுடன் கொண்டாடினர். பல ஆண்டுகளாக கழித்து கிராமிய கலைகளை பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் கண்டு மகிழ்ந்தது மெய் சிலிர்க்க வைத்தது. இதேபோன்று அழிந்து வரும் தமிழக மரமான பனைமரம் வளர்ப்பை ஊக்குவிக்கும் வகையில் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு பனைமரக்கன்றுகள் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
Right sir.
கேள்வி சார்.
இன்னைக்கு நிகழ்ச்சி சொல்லுங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோட அக்கா பையனோட பிறந்த நாளுங்க. தம்பி சித்தார்த்துக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள், அதோட ஃபங்க்ஷன் நடந்துட்டு இன்னைக்கு.
இதில் என்ன மாதிரி நிகழ்ச்சி இருந்தது சார்?
சார், இன்னைக்கு ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ், அதாவது ட்ரெடிஷ்னலாக பாரம்பரியமாக நம்ம கிராமத்தில் என்னென்னலாம் வந்து முன்னாடி காலத்தில் ஒரு 1980, 1990, 2000 அப்போல்லாம் என்னென்ன பயன்படுத்திருப்பாங்களோ அந்த மாதிரி கலைகளை ஊக்குவிக்கிறதுக்காக அந்த மாதிரி கலைகளை மட்டும் மேக்ஸிமம் வச்சிருக்கோம் சார்.
சரிங்க. இந்த பனங்கன்றுகள் வந்து வழங்கியிருக்கீங்க நிகழ்ச்சியில். பனங்கன்றுகள் எதுக்காக வழங்குறீங்க?
சார், பனங்கன்றுகள் பொறுத்த வரைக்கும் பனைமரம் அப்படின்னு வரும்போது அதாவது உலகத்தில் எங்கே வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட வந்து 10 கோடி மரம் இருக்கும். இந்தியாவில் இருக்கிற ஒரு 10 கோடி மரத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கோடி மரம் கிட்ட இருக்கு. தமிழ்நாட்டில் பனை மரத்தை பார்த்துக்கிட்ட அளவுக்கு உலகத்தில் வேற எங்கேயுமே பார்த்துக்கவே கிடையாது ஒரு காலத்தில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பனை மரத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் அந்த அவேர்னஸ் கிடையாது. ஏன்னா பனை மரம்ன்றது வெறும் மரம் மட்டும் கிடையாது. பனை மரத்தை பொறுத்த வரைக்கும் டாப்ல, அதாவது மேலே பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது மருத்துவத்தில் ஆரம்பிச்சு, சாப்பாட்டில் ஆரம்பிச்சு, கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம கட்டுமானத்தில் ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் பயன்படும். டாப் டு பாட்டம் எல்லா பொருளும் எல்லாத்துக்கும் பயன்படும். அதே சமயத்துல நீர் சேமிச்சு வைக்கணும் அப்படின்னாக்கா, அதே மாதிரி மண்ணரிப்பை தடுக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பனை மரத்தை விட ஒரு பெட்டர் சொல்யூஷன் வேற எதுவுமே கிடையாதுங்க. இயற்கையிலே ரொம்ப முக்கியமானது பனை மரம். ரீசன் மண்ணரிப்பை தடுக்கிறதாகட்டும், அந்த வாட்டர், அண்டர் கிரவுண்ட் வாட்டர் வந்து சேவ் பண்ணுறதாகட்டும், இந்த மாதிரி விஷயம் பனை மரம்ன்றது அவ்வளோ முக்கியம். இப்போ நார்மலாக ஃபங்க்ஷன் அப்படின்னு வரும்போது எல்லாம் ஏதோ ஒரு செடி கொடி மரம் ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. பனை மரத்தை இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அதோட அவேர்னஸ், விழிப்புணர்வு எடுத்துட்டு போய் சேர்க்கறதுக்காக ஒவ்வொருத்தருக்கும் வந்தவங்க எல்லாருக்குமே பனை மரம் கொடுத்துருக்கோம் சார்.
தடகளத்தை சேர்ந்த ஒருத்தர் வெண்கல பதக்கம் வென்றிருக்காரு.
சார், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஈவெண்ட் பொறுத்த வரைக்கும் வந்து சவுத் கொரியாவில் நடந்ததுங்க. 43 கண்ட்ரி வந்து ஓவராலாக பார்ட்டிசிபேட் பண்ண, 43 நாடுகள் வந்து ஓவராலாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதில் இந்தியாவிலேருந்து மட்டும் 59 பேர் வந்து மொத்தமாக போனது. 2000 பேர் பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு பெரிய வந்து கேம் இது. ஏஷியன் அத்லெட்டிக் கேம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன் அண்ட் வந்து எஸ்டிஏடி நம்ம சைட்லேருந்து அவ்வளோ பெரிய ட்ரைனிங் கொடுத்து, அவ்வளோ கேர்ஃபுல்லாக பார்த்து, எல்லாருக்கும் அவ்வளோ அதான் நல்லா கோச்சிங் கொடுத்து, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி, நல்லா வந்து அவங்கள ட்ரைன் பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 பேருக்கு மேலே வந்து நம்ம சைடில் மட்டும் பதக்கத்தை எடுத்திருக்காங்க. அது வெள்ளியோ தங்கமோ எல்லாமே எடுத்திருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அதே சமயத்தில் Tamil Nadu athletic association Devaram sir, Rajendran sir, secretary Latha madam எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார்.
இந்த தடை செய்யணும்.
சார், தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் இப்போ விளையாட்டுத்துறை அமைச்சர் ஸ்டாலின் சார் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சப்போர்ட் ஃபுல்லாகவே கொடுக்குறாங்க சார். அதே சமயத்தில் இப்போ ஜெயிச்சு வந்தால் விஷ் பண்ணியிருந்தாங்க. இன்னும் வந்து எஸ்டிஏடி மூலமா, தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன் மூலமா இன்னும் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு வெளியில் எடுத்துட்டு வாங்கன்றதான் கவர்மெண்ட் சைட்லேருந்து நல்லாவே அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் நல்லாவே சப்போர்ட் பண்ணுறாங்க சார்.
ஓகே.